அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம Aathi Tamizhachi YouTube channel சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, உங்கள் மனதை வலிமையாக்கக்கூடிய இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முன்னூறு வசூலிக்கப்படுது. இந்த பயிற்சி பற்றிய விவரம் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியானது மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து மதியம் மூணு நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபத்துல ஏதாவது ஒன்றை மட்டுமாவது ஏத்துங்க. மூன்றையுமே உங்களால ஏத்த முடியும், சாத்தியம் அப்படின்னா தாராளமா ஏத்தலாம், தவறு கிடையாது. ஏதாவது ஒன்றை மட்டுமாவது கண்டிப்பா ஏத்துங்க. முதல் தீபம், ஒரு தட்டுல வில்வ இலைய பரப்பிக்கணும். வில்வ இலைய பரப்பி அந்த வில்வ இலையில ஏழு ஏலக்காய், ஒன்பது கிராம்பு அதையும் அது மேல தூவிட்டு நடுவுல ஒரு அகல் விளக்கு வைத்து அதுல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த தீபம் குறைந்தது நாற்பது நிமிடங்கள் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதற்கு தேவையான அளவு அதுல நெய் ஊத்திக்கோங்க. அந்த வில்வ இலை காய்ந்த பிறகு அந்த வில்வ இலை அதுல இருக்கிற ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் பொடி பண்ணி நீங்க சாம்பிராணி போடுவீங்க இல்லையா, அதோட கலந்து தூபம் போடுங்க, பணவசியம் உண்டாகும். இரண்டாவது தீபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை போலவே தான் வில்வ இலைக்கு பதிலா மருதாணி இலைகளை பயன்படுத்திக்கணும். வில்வ இலைக்கு பதிலாக மருதாணி இலை, அதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு, நடுவுல அகல் விளக்கு, நெய், பஞ்சுத்திரி, வடக்கு திசையை நோக்கி தீபம். மூன்றாவது தீப பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல தண்ணீர், தண்ணீர்ல கொஞ்சமா கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஏலக்காய், கிராம்பு, குங்குமம் இது எல்லாம் கொஞ்சமா போட்டு அதுல நடுவுல அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை நோக்கி ஏற்றணும். இந்த ஒரு தீபத்தை மட்டும் கிழக்கு திசை நோக்கி ஏற்றணும். மூன்றையுமே உங்களுக்கு ஏற்ற சாத்தியம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து மதியம் மூன்று நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் இந்த தீப பரிகாரத்தை தாராளமா செய்யுங்க. இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமியில நீங்க செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை நீங்கும், கடன் நீங்கும், நோய், ஒரு சிலருக்கெல்லாம் அடிக்கடி ஏதாவது மருத்துவ செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த செலவு ஏற்படாமல் இருக்க இந்த தீப பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க.
நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.